ராஜாவாகிய இயேசுவின் அன்பை பற்றி சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ராஜரிக பிரமாணம் அன்பு. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரிக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். வேதம் நமக்கு சொல்லுகின்ற ராஜரிக பிரமாணத்தை நாம் நிறைவேற்ற கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பு கூறுவதென்பது இயற்கையாகவே தேவன் நம் மீது அன்பாகவே இருக்கிறார் என்பது எவ்வளவு உண்மையோ அதே போன்றுதான் நாமும் மற்றவரிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதும் அத்தனை பெரிய உண்மையாகும். நான் என் குடும்பத்தோடும் உறவினர்களோடும் என்னுடன் படிக்கிறவர்கள் பயணிக்கிறவர்களிடத்திலும் அன்பாய் இருக்கிறேன் என்று சொல்லலாம். அந்த அன்பை பற்றி அல்ல, அது சாதாரணமாக எல்லாருக்கும் தோன்றுகின்ற அன்பாகும். தெய்வீக அன்பு என்பது நம்மை விரோதிக்கிறவர்கள், நம்மை விரும்பாதவர்கள், நம்மை வெறுக்கிறவர்கள், நம்மை உதறிவிட்டவர்கள், ஏமாற்றியவர்கள், இவர்களிடத்தில் அன்பு செலுத்துவதன் மூலமாக தான் நாம் ராஜாவின் பிள்ளைகள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். எல்லாரும் காணும்போது மாத்திரம் நாம் அன்பு செலுத்தாமல், மாறாக யாரும் பார்க்காவிட்டாலும் நாம் அவர்களுடைய தரத்தை ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் என்று வித்தியாசம் பாராமல் அவர்களிடத்தில் அன்பு கூறும்போது நிச்சயமாக கர்த்தர் சொன்ன இந்த பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக மாறுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற ராஜரிக பிரமாணத்தை நிறைவேற்ற நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.